வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழப்பாடி ஆத்தூர் போகிற சென்னை பைபாஸ் ரோட்டில் மேட்டுப்பட்டி டோல் கேட்டுங்க. வெள்ளாளகுண்டம் சேத்துக்குட்டை கிட்ட ரெண்டரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வெள்ளாளகுண்டம் சேத்துக்குட்டையில் ரெண்டரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு போர் இருக்குதுங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸுங்க. ஓட்டு வீடு இருக்குதுங்க. ரெண்டு போரு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, ஓட்டு வீடு இருக்குதுங்க. நம்ம வாழப்பாடியிலேருந்து ஆத்தூர் சென்னை பைபாஸ் ரோட்டில் மேட்டுப்பட்டி டோல்கேட்டுங்க. மேட்டுப்பட்டி டோல்கேட்லேருந்து வெள்ளாளகுண்டம் சேத்துக்குட்டையில் தாங்க ரெண்டரை ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சங்க. விலை ஒரு கோடியே பத்து லட்சங்க. ஓட்டு வீடு இருக்குதுங்க. ரெண்டு போரு, கிணறு, ஃப்ரீ சர்வீஸுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டெப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. மேட்டுப்பட்டி டோல்கேட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை ஒரு கோடியே பத்து லட்சங்க. விலை ஒரு கோடியே பத்து லட்சம். ரெண்டு போர் இருக்குது, கிணறு, ஃப்ரீ சர்வீஸுங்க, ஓட்டு வீடு இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா ஸ்டெப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. சேனலில் விளம்பரம் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி.